சிறுவன் ஒருவன் ஜூடோ பயில விரும்பினான். அவனுக்கோ ஒரு விபத்தினால் இடது கை போய்விட்டது. எனினும் இந்த குறையை பொருட்படுத்தாமல் குரு ஒருவர் அவனுக்கு பயிற்சி அளிக்க ஒப்புக்கொண்டார். தினமும் பயிற்சி அளித்தார் குரு. ஆனால் ஒரே ஒரு குத்து வித்தை தான் சொல்லிக் கொடுத்தார். நான்கைந்து மாதங்கள் சென்றன. அப்போதும் அதே பயிற்சி தான். சிறுவனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் தொடர்ந்து பயிற்சி மேற்கொண்டான். ஒரு நாள் சிறுவன் குருவை கேட்டே விட்டான். இந்த ஒரு குத்து போதும் உனக்கு என்று சொல்லிவிட்டார். நாட்கள் கடந்தன. குரு சிறுவனை போட்டிக்கு அனுப்பினார். ஒரு கையுடன் வந்த சிறுவனை பார்த்து பலரும் அற்பமாய் எண்ணினார். ஆனால் நீங்கள் நினைத்தது சரிதான். வெற்றி சிறுவனுக்கே. தன்னை விட பலசாலிகளை எல்லாம் ஆக்ரோஷமாய் எதிர்கொண்டு வீழ்த்திவிட்டான். எல்லோருக்கும் ஆச்சரியம். சிறுவனுக்கும் தான். எப்படி குருவே, என்னால் ஒரு கை ஒரு கையை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கற்று வெற்றி பெற முடிந்தது என்று கேட்டான். குரு சொன்னார், இரண்டே காரணம்தான். ஒன்று, நீ பயிற்சி செய்தது ஜூடோவிலேயே மிகவும் கடினமான குத்து. இரண்டாவது, இந்த குத்தை தடுக்க வேண்டுமென்றால் குத்துபவனின் இடது கையை மடக்க வேண்டும். உன்னிடம் அது இல்லை. குருவுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி சொன்னான் சிறுவன். இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, நம்மக்கிட்ட ஒரு பலவீனம் இருக்கு, அதையே நினச்சி சோர்ந்து போய் வீட்டில் உட்காரக்கூடாது. அந்த ப அந்த பலவீனத்தையே பலமாக எடுத்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி கொண்டு வெளில வந்துடணும். இதில் நான் எப்படி கதை சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் என்கிட்ட சேஞ்சஸ் இருக்கணும், எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நியூவாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.